சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சண்டமாருத செந்தூரம் எவ்வாறு செய்வது என்பதை தெளிவாய் பார்க்கலாம். இந்த சண்டமாருத செந்தூரம் என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக எண்பது வகை வாத நோய்கள், அதாவது பக்கவாதம், நடுக்குவாதம், நரித்தலை வாதம், பட்சவாதம், கீழ்வாதம், ஆமை வாதம் போன்ற அனைத்து வகையான வாத நோய்களையும் இந்த சண்டமாருத செந்தூரம் குணப்படுத்தும். அடுத்ததாக பதிமூணு வகை ஜன்னி, எட்டு வகை குன்மம், ஏழு வகை தோஷம், மகோதரம்,
பித்த எரிச்சல்.
மேலும் மும்மல குற்றத்தால் உண்டாகும் சிறு மற்றும் பெரு பிணிகளையும் தீர்க்கும். அதாவது ஆணவம், கன்மம், மாயை, இந்த மும்மலத்தால் உடலில் உண்டாகும் அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கும் இந்த சண்டமாருத செந்தூரம். சண்டமாருதம் செந்தூரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். லிங்கம் நூற்றி இருபத்தெட்டு கிராம், வீரம் முப்பத்தி இரண்டு கிராம், பூரம் அறுபத்தி நாலு கிராம், கந்தகம் முப்பத்தி இரண்டு கிராம், ரசசெந்தூரம் முப்பத்தி இரண்டு கிராம். சண்டமாருத செந்தூரம் எவ்வாறு செய்வது என்ற செயல்முறை விளக்கத்தை பார்க்கலாம். அதற்கு முதலில் ரச செந்தூரம் எவ்வாறு செய்வது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
தனி ரச செந்தூரம் செய்முறை விளக்கம் பார்க்கலாம். முதலில் பாதரசத்தில் உள்ள நீரை எவ்வகையிலாவது வடித்து விடவும். வெள்ளியை கொடுத்து நீரை வடிக்கலாம், அல்லது இரும்பு கடாயை வெளுக்க செய்து துருசுவை கொடுத்து வடிக்கலாம், அல்லது அலுமினிய பாத்திரத்தில் துருசு, நவாச்சாரம், உப்பு போட்டு வடிக்கலாம். அல்லது கந்தகம், கௌரி, தாளகம் மூன்றையும் த தனித்தனியாக ஒன்பது கிராமாக எடுத்து நாதவிந்து நீரில் அரைத்தோ அல்லது காட்டாமணி பாலில் அரைத்தோ ஒன்பது உருண்டைகளாக பிடித்து வெள்ளி உருக்கு முகத்தில் ஒரு ஒரு உருண்டையாக கொடுத்தால் வெள்ளி தாளகத்திலும் கௌரியிலும் கந்தகத்திலும் உள்ள சத்துக்களை உள்வாங்கிவிடும். அதன் பிறகு இந்த பல்லாவில் இருநூறு கிராம் ரசத்தை விட்டு பதினேழரை கிராம் வெள்ளியை உள்ளே போட்டு மேலே ஒரு குடுவை வைத்து அதற்கு மேல் தண்ணீர் ஊற்றி சும்மா கரியடுப்பில் ஊதினால் சூடு ஏறி கடகட என்று சத்தம் வரும்.
அப்பொழுது ரசத்தை பிழிந்தால் மணியாக்கி விடலாம். சோத்து உப்பை கட்டி உப்புக்குள் இந்த ரசத்தை மணியாக்கி அந்த மணியை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் எரிக்கணும். அதாவது எட்டு மணி நேரம் தீபாக்னியாகவும், அடுத்த எட்டு மணி நேரம் கமலாக்னியாகவும், அடுத்த எட்டு மணி நேரம் காடாக்னியாகவும் எரித்தால் இந்த ரசமானது கட்டுப்பட்டு உப்புக்குள் நின்று கட்டிவிடும். இந்த ரசத்தை செந்தூரமாக்கி
இந்த செந்தூரத்தை நாம் சண்டமாருதத்தில் சேர்த்து மருந்து செய்யும் பொழுது இந்த மருந்தானது அனைத்து நோய்களையும் தீர்க்கும்.
முதலாவதாக ரச செந்தூரத்தை கல்வத்தில் வச்சு அரைச்சி நல்லா ஃபைன் பொடியாக ஆக்கிடணும். இந்த ரச செந்தூர செந்தூரத்தை நாம் செஞ்சுக்கிறது ரொம்ப சுலபம். கடையில் ரச செந்தூரத்தை தயவு செய்து வாங்காதீங்க, அது மருத்துவத்துக்கு பயன்படாது, மருந்தானது சிறப்பாக வேலை செய்யாது. நீங்களே தயார் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன ஏதாவது ஒரு வகையை பயன்படுத்தி ரச செந்தூரம் செய்து கொள்ளலாம். நாங்கள் எங்களோட வைத்தியசாலையில் ரசமணி செய்து அந்த ரசமணியை நாங்கள் செந்தூரமாக ஆக்கிக்கிட்டோம். அதன் மூலமாக நம்ம செய்கிற மருந்து இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நாம் இந்த ரச செந்தூரத்தை நல்லா கல்வத்தில் அரைச்சி ஃபைன் பொடியாக ஆக்கிட்டோம். அதை நாம் முதல்ல தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக லிங்கம். இந்த லிங்கம் நூற்றி இருபத்தெட்டு கிராமையும் நாம் கல்வத்தில் வச்சு நல்லா அரைக்கணும். ஏற்கனவே ரச செந்தூரத்தை நல்லா அரைச்ச மாதிரி இந்த லிங்கத்தையும் அரைச்சி ஃபைன் பொடியாக ஆக்கணும். இப்போது லிங்கத்தை நல்லா ஃபைன் பொடியாக அரைச்சாச்சு. அதன் பிறகு நாம் லிங்கத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சண்டமாருத செந்தர மருந்தில் நாம் அரைக்கின்ற பாஷாணங்கள் அனைத்தையும் அதில் சொல்லப்பட்டிருக்க வரிசைப்படி தான் சேர்க்கணும். அதனால் ஒவ்வொரு பாஷாணங்களையும் அரைத்து தனித்தனியாக நாம் எடுத்து வைக்கலாம். அதனால் இப்போது ரெண்டாவதாக நாம் அரைத்திருக்கிற லிங்கத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வீரம் முப்பத்தி ரெண்டு கிராம். இந்த வீரம் முப்பத்தி ரெண்டு கிராமையும் நாம் கல்வத்தில் வைத்து நல்லா ஃபைன் பொடியாக அரைக்கணும். ஏற்கனவே நாம் ரச செந்தூரத்தை அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டாவதாக லிங்கத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ மூணாவதாக வீரத்தையும் நல்லா அரைச்சி அதையும் நாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது வீரத்தை நல்லா அரைச்சாச்சு. அரைச்சி தனியாகவும் எடுத்து வச்சாச்சு. அதன் பிறகு நாம் பூரம் அறுபத்தி நாலு கிராம் இந்த பூரத்தையும் நல்லா ஃபைன் பொடியாக அரைக்கணும். இந்த பூரம் நல்லா ஃபைன் பொடியாக அரைத்த பிறகு கந்தகம் முப்பத்தி இரண்டு கிராமையும் நாம் அரைக்கணும். ஆனால் ஏற்கனவே கந்தகத்தை நாம் பவுடர் ஃபார்மில் தான் எடுத்திருக்கோம் அப்படின்ற காரணத்தினால அதை அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சண்டமாருத செந்தூரத்தை நாம் அரைக்கும் பொழுது எந்த வரிசைப்படி பாஷாணங்களை அரைக்க சொல்லுகிறார்களோ அதன்படி தான் நாம் அரைக்கணும். அதன்படி பார்த்தோமானால் பூரத்தை முதல்ல கல்வத்தில் நம்ம நல்லா அரைச்சாச்சு. அது ஃபைன் பொடியாக ஆன பிறகு நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த வீரத்தை இப்போ நாம் சேர்த்து அரைக்கிறோம். முதலாவதாக பூரம், இரண்டாவதாக வீரம். இந்த இரண்டையும் இப்போ சேர்த்து நல்லா ஃபைன் பொடியாக அரைக்கிறோம். இவை ரெண்டும் நல்லா அரைத்த பிறகு மூன்றாவதாக கந்தகம் முப்பத்தி இரண்டு கிராமையும் நாம் கல்வத்தில் வச்சு அரைக்கிறோம். இப்போ மூன்று பொருளான பூரம், வீரம், கந்தகம் இவை மூன்றையும் கல்வத்தில் அரைக்கும் பொழுது நல்லா ஃபைன் பொடியாக அரைக்கணும். இவை ஃபைன் பொடியாக அரைத்த பிறகு நான்காவதாக நாம் ரச செந்தூரத்தை இதில் சேர்த்து அரைக்கிறோம். இப்போ நான்காவதாக ரச செந்தூரம் முப்பத்தி ரெண்டு கிராமை நாம் சேர்த்து அரைக்கிறோம். இந்த நாலு பொருட்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக கலந்த பிறகு ஐந்தாவதாக லிங்கம் நூற்றி இருபத்தெட்டு கிராமையும் நாம் சேர்த்து அரைக்கணும். கடைசியாக லிங்கத்தை சேர்த்த பிறகு நாம் இந்த ஐந்து சரக்குகளையும் நன்றாக அரைக்கணும்.
இவ்வாறு சண்டமாருதம் செந்தூரத்தில் சொல்லப்பட்டுள்ள வரிசைப்படி, அதாவது பூரம், வீரம், கந்தகம், ரசசெந்தூரம் மற்றும் லிங்கம் இவற்றின் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்தையும் சேர்த்து அரைத்து கல்வத்தில் அப்படியே வைத்துவிட வேண்டும். அதாவது இந்த ஐந்து சரக்குகளும் ஒன்றோடு ஒன்று உறவாடி கலந்து சேர்வதற்காக கல்வத்தில் அப்படியே பதினைந்து மணி நேரம் விட்டுவிட வேண்டும். எட்டிலிருந்து பதினைந்து மணி நேரம் கல்வத்தில் இருந்த பிறகு இந்த சரக்குகள் அனைத்தையும் நாம் மிஷின் கல்வத்துக்கு மாற்றிக்கணும். இந்த மிஷின் கல்வத்தில் மருந்து அரையும் பொழுது அதனோட நடுநடுவே நாதவிந்து நீர் ஊற்றி நாம் அரைக்கணும். சித்த வைத்திய திரட்டு நூலில் இந்த சரக்குகளை அரைப்பதற்கு தாய்ப்பால் பயன்படுத்தி அரைக்க சொல்லியிருக்காங்க. அப்படி தாய்ப்பால் கிடைக்காதவங்க கோழி முட்டையின் வெண்கருவை உபயோகித்து அரைக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்கள் வைத்தியசாலையில் நாதவிந்து நீர் பயன்படுத்தி அரைச்சோம். கல்வத்தில் இரண்டு நாட்கள் இந்த மருந்தை நல்லபடியாக அரைக்க விடணும். இது நல்லா அரைந்த பிறகு தக்க அனுபானம் கொடுக்கும் பொழுது இதன் மேல் சொன்ன அனைத்து விதமான, அதாவது எண்பது வகை வாத நோய்களையும் தீர்க்கும் மருந்தாக இருக்கும். இவ்வாறு இரண்டு நாட்கள் நன்றாக அரைந்த பிறகு நாம் மருந்தை மிஷின் கல்வத்திலிருந்து தனி கல்வத்துக்கு மாற்றி அப்படியே காய விடணும். அது நல்லா காய்ந்த பிறகு நாம் மறுபடியும் நல்லா அரைத்து பொடியாக்கி, ஃபைன் பொடி ஆக்கி வஸ்திர காயம் செய்து பத்திரப்படுத்தணும். இவ்வாறு பத்திரப்படுத்திய செந்தூரத்தை நாம் தக்க அனுபானங்களுடன் கொடுக்கும் பொழுது, அதாவது தேன், இஞ்சிச்சாறு, பனைவெல்லம், திரிகடுக சூரணம், அமுக்கரா சூரணம் போன்ற அனுபானங்களுடன் கொடுக்கும் பொழுது இந்த சண்டமாருதம் செந்தூரமானது எண்பது வகை வாத நோய், பதிமூணு வகை ஜன்னி, எட்டு வகை குன்மம், ஏழு வகை தோஷம் போன்ற அனைத்தையும் தீர்க்கும் மருந்தாக இருக்கும். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.